கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டரில் வெங்கடாச்சலபுரம் ஊர்லேயே இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் லேண்டு இருபத்தி ஏழு சென்ட் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்டுருந்தேன். எவ்வளோ சீக்கிரம் வருமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக இருபத்தி ஏழு சென்ட் நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுதான். வெங்கடாச்சலபுரம் பஸ் ஸ்டாப்பை பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாப்பை ஒட்டி ஆப்போசிட்டில் அந்த லேண்ட் அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. ஒரு தரமான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் எடுத்து போடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் போச்சுன்னா இந்த ஏரியாவில் இடமே வாங்க முடியாது. இன்றைக்கி கோவில்பட்டியிலேருந்து ஜிவிஎன் காலேஜ் வரைக்கும் இன்றைக்கி சென்ட் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் டிடிசி அப்ரூவலோட சௌபாக்கியா லேஅவுட்டில் அருமையான ஃப்ளாட்டு போட்டு டிடிசி அப்ரூவலோட நல்லா சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான லேண்டுங்க. நேரில் வந்தீங்கன்னா அந்த இடத்த கட்டாயம் நீங்கள் வாங்கிடுவீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடங்க. நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்டுருதா. வெங்கடாச்சலபுரம் ஊரை பார்த்தீங்களா, வெங்கடாச்சலபுரம் ஊர் தான். அப்படியே ஊருக்கு முன்னாடி ரோட்டடியில் இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு காம்ப்ளெக்ஸ் கடை ஒன்று கட்டி வாடகைக்கு விட்டுருக்காங்க. நீங்களும் இதில் கடை கட்டலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம்தான் இந்த ஏரியாவில் இடமே வாங்க முடியாது, அந்த அளவுக்கு வேல்யூஷன் ஏறி போகும். சென்ட் இன்றைக்கி சௌபாக்கியாலே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் நாலரை லட்சம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அந்த இருபத்தேழு சென்ட் கல் சுற்றி நாலு பக்கம் பொலிக்கல் ஊனி வச்சுருக்காரு. அந்த கடைசி ஒரு பெரிய கல் தெரியுதா வீடியோவில் பாருங்கள். அந்த கல், இந்த பக்கம் ஒரு ப்ளூ கல், ஃப்ரண்ட்லேயும் ஒரு கல் இருக்குது. நாலு பக்கம் நாலு பொலிலையும் கல் இருக்குது. நேரில் வாங்க பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். ஓனர் நம்ம பக்கத்துலேயே தான் நிற்கிறாரு. வெங்கடாச்சலபுரம் பஸ் ஸ்டாப்பை விட்டு இறங்குனதுமே லேண்டு தான். கோயில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்ரு, ஜிவிஎன் காலேஜிலேருந்து கரெக்டாக இங்கே வர்றதுக்கு ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்ரு வரும். வெங்கடாச்சலபுரம் பஸ் ஸ்டாப்பு தான். கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோடு. நிறையா பேர் ஜிவிஎன் காலேஜ் எங்கே இருக்குன்னே கேட்கிங்க. கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் உள்ள ஜிவிஎன் காலேஜை தாண்டி வெங்கடாச்சலபுரம் தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்ச ஓனர்கிட்டே பேசுங்க. ஒரு சூப்பரான லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தரமான இடம். மொத்தத்தில் இந்த இருபத்தி ஏழு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்சம். ரேட்டு பேசலாம்.